அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு J E E தேர்வில் கேட்ட ஒரு கொஷின் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அணிகளும் அணிக்கோவைகளும் அப்படின்ற சாப்டர்லேருந்து அணிகளின் பெருக்கல் அப்படின்ற கான்செப்டை பயன்படுத்தி தான் கேட்டுக்கிறாங்க. கொஷின் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா, omega not equal to one என்பது கலப்பெண் ஒன்றின் முப்படி மூலம் மற்றும் அணி H equal to omega zero zero omega எனில் ஹெச் பவர் செவன்ட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ரைட்டா? இங்கே நமக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. Option A zero, option B minus H, option C H square, option D H அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நாலு ஆப்ஷன்லேருந்து எந்த ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத தான் நாம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னாக்கா அணிகளின் பெருக்கல் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது தெரிஞ்சுது அப்படின்னாக்கா இந்த கொஷினை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஸோ அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. சரி, இப்போ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஷினை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க, omega not equal to one என்பது கலப்பெண் ஒன்றின் முப்படி மூலம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது நமக்கு இந்த ஒமேகா அப்படின்றது ஒன்றின் முப்படி மூலம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது ஒன்றின் முப்படி மூலம் அப்படின்னா என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கலப்பெண் அப்படின்னா என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். சரியா? இப்போ இந்த கலப்பெண் அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சமன்பாடு x square minus one equal to zero அப்படின்ற இந்த சமன்பாடை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த சமன்பாடை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா மெய் மூலங்கள் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வச்சுக்கிட்டு மைனஸ் ஒன்னை ஈக்குவல் டு ரைட் சைடில் கொண்டு போயிட்டோம் அப்படின்னாக்கா ப்ளஸ் ஒன்னு வந்துடும். ஸோ இதிலிருந்து x equal to plus or minus root ஒன்று, அதாவது x equal to plus or minus one அப்படின்ற மெய் மூலங்கள் ரெண்டு கிடைக்கும். என்னது? ஒன்று ப்ளஸ் ஒன்று, இன்னொன்று மைனஸ் ஒன்று அப்படின்ற ரெண்டு மெய் மூலங்கள் கிடைக்கும். சரி, இப்போ அதுவே இந்த சமன்பாடை நம்ம எடுத்துக்கலாம். X square plus one equal to zero அப்படின்ற இந்த சமன்பாடை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த ப்ளஸ் ஒன்னை ஈக்குவல் டு ரைட் சைடில் கொண்டு போகும்போது மைனஸ் ஒன்றுன்னு வந்துடும். இப்போ ரெண்டு பக்கமும் நாம் ஸ்கொயர் ரூட் எடுத்தோம் அப்படின்னாக்கா x equal to plus or minus square root of minus one அப்படின்றது கிடைக்கும். ரைட்டா? அப்போது ஒரு எண்ணை நாம் வர்க்கப்படுத்தணும் அப்படின்னாக்கா ஒரு நெகட்டிவ் ரியல் நம்பர் அப்படின்றது கிடைக்குமா அப்படின்றது ஒரு கொஷின் மார்க். அதுக்காக தான் இங்கே ரூட் மைனஸ் ஒன் அப்படின்றதுக்கு அயோட்டா அப்படின்ற அந்த ஐன்ற சிம்பிளை நமக்கு இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அப்போது x equal to plus or minus இந்த ஸ்கொயர் ரூட் ஆஃப் மைனஸ் ஒன்னுக்கு பதிலாக ஐ அப்படின்ற இந்த சிம்பிளை நம்ம பயன்படுத்துவோம். அது ஐ அப்படின்றது அயோட்டா அப்படின்னு நம்ம குறிப்பிடுவோம். ரைட். ஸோ இந்த ஐன்றதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது மூலமாக நமக்கு எக்ஸ்டெண்டான ஒரு நம்பர் சிஸ்டம் தான் கலப்பெண்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அப்போது மெய்யெண்கள்லேருந்து எக்ஸ்டெண்டான ஒரு நம்பர் சிஸ்டம் தான் கலப்பெண். ரைட்டா? அப்போ பொதுவாக கலப்பெண்ணை இசட் அப்படின்ற இந்த லெட்டரால் குறிப்பிடுவோம். அது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னாக்கா எக்ஸ் ப்ளஸ் ஐ ஒய் அப்படின்ற இந்த வடிவத்தில் தான் ஒரு கலப்பெண்ணை நாம் குறிப்பிடுவோம். இதில் எக்ஸ் அப்படின்றது இது வந்து மெய் பகுதி, இந்த ஒய் அப்படின்றது கற்பனை பகுதி. சரியா? ரைட். அப்போ கலப்பெண்ணுன்னா என்னன்றது நமக்கு தெரிஞ்சிடுச்சு. அதில் ஒன்றின் முப்படி மூலம் அப்படின்றது அடுத்ததாக கொடுத்துருக்குறாங்க. அப்போது ஒன்றின் முப்படி மூலம்னா என்ன அப்படின்னாக்கா இங்கே ஒமேகா கியூப் ஈக்குவல் டு ஒன்று. அந்த ஒன்றின் முப்படி மூலங்கள்னு எதை எதெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னாக்கா ஒன்று ஒமேகா ஒமேகா ஸ்கொயர் அப்படின்றது தான் அந்த முப்படி மூலங்கள். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னாக்கா one plus omega plus omega square equal to zero. ரைட்டா? இந்த ஒமேகா கியூப் ஈக்குவல் டு ஒன்று அப்படின்றது எது எதுக்கெல்லாம் நமக்கு அது நிறைவு செய்யும் அப்படின்னாக்கா omega power three n equal to ஒன்று. அதாவது இந்த அடுக்கானது மூன்றின் மடங்காக வரக்கூடியது எல்லாத்துக்குமே அதனுடைய மதிப்பு ஒன்று அப்படின்றது தான் அதனுடைய ஒன்றின் முப்படி மூலங்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ரைட். அடுத்ததாக நமக்கு கொஷனில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கா ஹச் அப்படின்ற ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்பர் ஆஃப் ரோஸ் வந்து ரெண்டு, நம்பர் ஆஃப் காலம்ஸ் வந்து ரெண்டு. ஸோ அதனால் இந்த அணியினுடைய வரிசையை நம்ம டூ பை டூ மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன கேட்டிருக்கிறாங்க? ஹச்சின் அடுக்கு எழுபது அப்படின்றது என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா? ரைட். இப்போ இந்த பேசிக் டீட்டெயிலாம் வச்சுக்கிட்டு இந்த ஹச் பவர் செவன்ட்டி அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஹச்ன்ற மேட்ரிக்ஸ் எடுத்துக்கிறேன். H equal to omega zero zero omega. இப்போ இந்த ஹச் பவர் செவன்ட்டின்றதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா அடிப்படையாக நமக்கு இந்த ஹச் ஸ்கொயர்னா என்ன, ஹச் கியூப்னா என்ன, ஹச் பவர் ஃபோர்னா என்ன அப்படின்ற அந்த மேட்ரிக்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சோம் அப்படின்னாக்கா அதுலேருந்து ஒரு பேட்டர்ன் கிடைச்சிரும். அந்த பேட்டர்னை வச்சுக்கிட்டு இந்த ஹச் பவர் செவன்ட்டின்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா ஹச் ஸ்கொயர் அப்படின்றத கண்டுபிடிக்கிறோம். அப்போ ஹச் ஸ்கொயர்ன்றதை எப்படி எழுதலாம்? ஹச் இன்ட்டு ஹச்னு எழுதலாம். ஹச்ன்ற மேட்ரிக்ஸ் என்னது? Omega zero zero omega into again இந்த ஒமேகா ஜீரோ ஜீரோ ஒமேகா. இந்த ரெண்டு மேட்ரிக்ஸையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னாக்கா ஹச் ஸ்கொயர் ஈக்குவல் டு என்ன வரும்? H square equal to first row first காலத்தை பெருக்கும்போது omega into omega omega square, zero into zero zero, அதை நம்ம பொறுத்த தேவையில்லை. அதே ஃபஸ்ட் ரோ இந்த செகண்ட் காலத்தை பெருக்கும்போது omega into zero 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 into omega zero add பண்ணோம் அப்படின்னாக்கா அதுவும் நமக்கு ஜீரோன்னு வந்துடும். அடுத்தது செகண்ட் ரோ ஃபஸ்ட்டு காலத்தை பெருக்கும்போது zero into omega zero omega into zero zero add பண்ணோம் அப்படின்னாக்கா அது ஜீரோ. அடுத்து செகண்ட் ரோ செகண்ட் காலத்தை பெருக்கும்போது zero into zero zero omega into omega omega square.
ஹச் ஸ்கொயர் அப்படின்றது என்ன கிடச்சிருக்குது? இந்த மேட்ரிக்ஸ் நமக்கு கிடச்சிருக்கு. அடுத்ததான் நான் ஹச் கியூப் அப்படின்றத கண்டுபிடிக்கிறேன். ஹச் கியூப் அப்படின்றத எப்படி எழுதலாம்? ஹச் ஸ்கொயர் இன்ட்டு ஹச் அப்படின்னு எழுதலாம், அல்லது ஹச் இன்ட்டு ஹச் ஸ்கொயர்னு நம்ம எழுதலாம். இந்த ஹச் ஸ்கொயர் அப்படின்ற மேட்ரிக்ஸு இங்கே கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய இந்த omega square zero zero omega square into ஹச்ன்றது நமக்கு இங்கே கொஷின்லேயே கொடுத்துருக்குறாங்க. என்னது? Omega zero zero omega. So இந்த ரெண்டு மேட்ரிக்ஸை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னாக்கா இந்த ஹச் கியூப் அப்படின்றது நமக்கு கிடைச்சிரும். இதில் ஃபஸ்ட்டு ரோ, இதில் ஃபஸ்ட்டு காலத்தை பெருக்கும்பொழுது omega square into omega omega cube. அடுத்தது இந்த ஜீரோ இன்ட்டு ஜீரோ ஜீரோ, அது நம்ம போட தேவையில்ல. அதே ஃபஸ்ட் ரோ இந்த ரெண்டாவது காலத்தை பெருக்கும்போது omega square into zero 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 into omega zero add பண்ணோம் அப்படின்னாக்கா அதுவும் நமக்கு ஜீரோ. செகண்ட் ரோ ஃபஸ்ட்டு காலத்தை பெருக்கும்போது zero into omega zero omega square into zero zero add பண்ணோம்னாக்கா அது ஜீரோ. செகண்ட் ரோ செகண்ட் காலத்தை பெருக்கும்போது zero into zero zero omega square into omega omega cube. சரியா? அப்போது இது மாதிரி அடுத்தடுத்த அடுக்கு நாம் கண்டுபிடிச்சிட்டே போகலாம். இப்போது ஹச் கியூபு, இந்த ஹச் ஸ்கொயரு, நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஹச், இதெல்லாம் நாம் கம்பேர் பண்ணணும் அப்படின்னாக்கா ஒரு பேட்டர்ன் கிடைக்கிறத நீங்கள் பார்க்கலாம். என்ன அப்படின்னாக்கா இங்கே ஹச் அப்படின்னாக்கா இங்கே அடுக்கு ஒன்று இருக்குதா அர்த்தம். இங்கே ஹச்சோடைய அடுக்கு ஒன்றா இருக்கும்பொழுது ஒமேகாவுடைய அடுக்கு நமக்கு இங்கே ஒன்று, இங்கேயும் ஒன்று, ரைட்டா? ஹச் ஸ்கொயர்னு வரும்பொழுது இங்கே அடுக்கு ரெண்டு, அப்போ ஒமேகாவுடைய அடுக்கு ரெண்டுன்னு வர்றதை நீங்கள் பார்க்கலாம். இந்த உறுப்புகள்லாம் நமக்கு காமனாக ஜீரோவாக தான் இருக்குது, ரைட்டா? ஹச் கியூப்னு வரும்பொழுது நமக்கு ஒமேகாவுடைய அடுக்கு கியூப்னு வருது, இங்கேயும் ஒமேகாவுடைய அடுக்கு கியூப்னு வருது. இந்த உறுப்பு காமனாக ஜீரோவாக தான் இருக்குது. அப்படின்னா ஹச் பவர் ஃபோர் அப்படின்றது நமக்கு என்ன வரும்? Very good. அப்போது இங்கே omega power four zero zero omega power four அப்படின்றது தான் கிடைக்கும். சரியா? அப்போது இது மாதிரி அண்ட் சோ ஆன் நமக்கு எல்லா மேட்ரிக்ஸும் இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா இங்கே அடுக்கு என்ன வருதோ அதுதான் அந்த ஒமேகாவுடைய அடுக்காக நம்ம கொண்டு வந்துடலாம். இந்த மூ மூலைவிட்ட உறுப்புகள்லாம் நமக்கு ஜீரோவாக தான் இருக்கும். அப்படின்னா in general H power n equal to என்ன வரும்? Omega power n zero zero omega power n, ரைட்டா? அப்படின்னா நமக்கு இங்கே என்ன கேட்டிருக்கிறாங்க? ஹச் பவர் செவன்ட்டி தான் கேட்டிருக்கிறாங்க. அப்போது இந்த பேட்டர்ன் படி ஹச் பவர் செவன்ட்டி அப்படின்றது நமக்கு என்னென்னு வரும்? Omega power seventy zero zero omega power seventy அப்படின்னு கிடைக்கும். இந்த ஒமேகா பவர் செவன்ட்டி அப்படின்றத எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா omega power sixty nine into omega, இந்த ஜீரோ ஜீரோ அகைன் இந்த ஒமேகா பவர் செவன்ட்டி அப்படின்றத omega power sixty nine into omega அப்படின்னு நான் பிரித்து எழுதுகிறேன்.
இங்கே அடிமானம் சமமாக இருந்ததுனாக்கா அடுக்க கூட்டிக்கலாம். அப்போ அறுபத்தி ஒன்பது இங்கே அடுக்கு ஒன்றுன்னு இருக்கும், செவன்ட்டி. அப்போ அந்த அடுக்கு செவன்ட்டின்றது வந்துடும். இந்த omega power sixty nine into omega அப்படின்றத ஏன் எழுதுகிறோம் அப்படின்னாக்கா, இந்த சிக்ஸ்டி நைன் அப்படின்றத மூன்றின் மடங்காக நம்ம எழுதலாம். அப்போ மூன்றின் மடங்காக எழுதும்போது நமக்கு ஒமேகா பவர் த்ரீ என் அப்படின்றது மதிப்பு ஒன்றுன்னு தெரியும். ஸோ அதை நாம் இங்கே பயன்படுத்துறதுக்காக இந்த மாதிரி பிரித்து எழுதிருக்கோம். அப்போ இது எப்படி எழுதலாம்? ஒமேகா பவர் சிக்ஸ்டி நைன் அப்படின்றத த்ரீ இன்ட்டு டுவெண்ட்டி த்ரீன்னு எழுதலாம். இன்ட்டு இந்த ஒமேகா இங்கே ஜீரோ ஜீரோ, அடுத்தது omega power three into twenty three into omega, ரைட்டா? அப்போது மூணு இன்ட்டு இருபத்தி ஒன்பது, அதாவது மூணு இன்ட்டு என். அப்போ மூன்றின் மடங்காக இருக்கிறதுனால இதனுடைய மதிப்பு நாம் ஒன்றுன்னு போட்டுக்கலாம். அப்போது H power seventy equal to நமக்கு என்ன கிடைக்கும்? இதனுடைய மதிப்பு நாம் இதன்படி ஒன்றுன்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம். அப்போ இங்கே ஒமேகான்னு மட்டும் இருக்கும். இங்கே ஒமேகா ஜீரோ ஜீரோ, அதே மாதிரி இங்கே நமக்கு இதனுடைய மதிப்பு ஒன்று. அப்போ ஒன் இன்ட்டு ஒமேகா ஒமேகான் இருக்கும். ஆக்சுவலாக இது என்னது? ஒமேகா ஜீரோ ஜீரோ ஒமேகான்றது நமக்கு கொஷினில் கொடுத்துருக்கக்கூடிய ஹச். அப்போது H power seventy equal to H, ரைட்டா? அப்போது இங்கே ஹச் பவர் செவன்ட்டியோடைய மதிப்பானது நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஹச்ன்ற அந்த மேட்ரிக்ஸே கிடைச்சிருக்குது. அப்போ இந்த ஆன்சரு நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷன்லன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆப்ஷன் ஏவில் ஜீரோன்னு கொடுத்துருக்குறாங்க, அது நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் பியில் மைனஸ் ஹெச்னு கொடுத்துருக்குறாங்க, ஆனால் நமக்கு ப்ளஸ் ஹெச்னு தான் வந்திருக்கு. அதனால் ஆப்ஷன் பின்றது நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் சியில் ஹெச் ஸ்கொயர் இருக்குது, ஆனால் நமக்கு ப்ளஸ் ஹெச் தான். ஸோ அதனால் ஆப்ஷன் சின்றது சரியான விடையாக வராது. ஆப்ஷன் டியில் தான் நமக்கு ஹெச்ன்னு இருக்குது. ஸோ அதனால் ஆப்ஷன் டி ஹெச்ன்றது தான் நமக்கு சரியான விடை. அப்போ இங்கே கேட்டிருக்கக்கூடிய ஹெச் பவர் செவன்ட்டியோடைய மதிப்பானது ஆப்ஷன் டி ஹெச் அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. ஸோ இந்த கொஷின் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கொஷின் டிஸ்கஷனில் சந்திப்போம். Thank you.